தேவ வசனம் எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த பகுதியிலே நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்க, அவர் அவருடைய தன்னுடைய பன்னிரெண்டாவது வயதுல அந்த ஆலயத்திற்கு போயிருக்கும் பொழுது வேதத்தை குறித்து அவர் பேசி கொண்டிருக்கிறார். வேத பாரகர் நடுவிலே கேள்விகளை எழுப்பி கொண்டிருந்தார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அதோடு மாத்திரமல்ல, அவர் ஞானஸ்நானம் எடுத்த பின்பு, கரையேறின பின்பு நாற்பது நாட்கள் பிசாசினால் சோதிக்கப்படும் போது அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் வசனத்தை அவர் கொண்டு சாத்தானை ஜெயிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல மனுஷர்களுடைய சோதனை நேரங்களில் எல்லாம் அவர் தேவ வசனங்களை எடுத்து அவர் காண்பிக்கிறதை பார்க்கிறோம். வேதத்தை முக்கியப்படுத்தி காண்பிக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே வேதத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, அவருக்கு பெயரே வேதம் சொல்லுகிறது அவர் வார்த்தையானவர் என்று. ஆனால் அந்த வார்த்தையான தேவன் வேதத்தை எவ்வளவு முக்கியப்படுத்துகிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் தமது வார்த்தையினாலே பிசாசுகளை துரத்தி அநேக வியாதிஸ்தர்களை சுகமாக்கினார் என்று சொல்லி, இப்படி தேவனுடைய வசனத்தை, வேதத்தை அவர் முக்கியம் உள்ளதாக அதை முக்கியப்படுத்தி கொண்டே வருகிறதை நாம் பார்க்கிறோம். வேதமே வெளிச்சம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கிறிஸ்துவர்கள் என்று சொன்னாலும் எங்கும் இருள் சூழ்ந்த காரியங்களை பார்ப்பதற்கு காரணம் வேதத்தின் வெளிச்சம் இல்லாத சூழ்நிலை. அவர்களுக்கு வேதத்தின் வெளிச்சம் இல்லாத சூழ்நிலை. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது வந்து நல்லா நிறைய ஜெபம் பண்ணுவாங்க, எல்லா ஜெபத்துக்கும் போவாங்க, ஆனால் வேதத்துடைய வெளிச்சம் இருக்காது. வேதத்தை முக்கியப்படுத்துதல் அப்படின்னு சொல்லும்போதே வசனத்தை கை கொள்ளுதல், வசனத்துக்கு செவி கொடுத்தல், வசனத்தை புரிந்து கொள்ளுதல், அந்த வார்த்தைகள் நமக்கு எதற்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற அந்த தன்மை நமக்கு தேவை. அதனால தான் சொல்றாரு யாக்கோபுல, நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்க. நீங்க திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாய் இருங்கள் அப்படின்னு ஆண்டவருடைய வசனம் சொல்லுது.
சிலர் ஜெபங்களுக்கு எல்லாத்துக்கும் போனாலும் ஜெபங்களை கேட்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா வேத வசனத்தின்படி அவர்களுடைய வாழ்க்கையில நடப்பதற்கு அவர்களுக்கு எவ்வளவு வேணும் மனம் ஒவ்வவே ஒவ்வாது. வேத வசனத்துக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. By the word of God, ஆண்டவருடைய வசனத்தின்படி. ஆகவேதான் பிலிப்பியருக்கு எழுதும்போது பிலிப்பு அங்கே பவுல் நிருபத்தை எழுதுறாரு, இந்த உலகத்துல சு வேத வசனத்தை பிடித்து கொண்டு இந்த உலகத்திலே சுடர்களை போல பிரகாசிக்கிற நீங்கள் என்று சொல்லி. அந்த வேத வசனத்தை அவங்க பிடித்து கொள்ளாததுனால அவங்க பிரகாசிக்க முடியல. இன்றைய காலகட்டங்களிலே ஊழியங்களும் வசனத்துக்கு முக்கியத்துவங்கள் இல்லை. இன்னைக்கு வெறும் பகட்டான ஒரு ஆராதனைக்கு, பகட்டானா சும்மா அவங்க காஸ்ட்லியான மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, இந்த உலக மனுஷன் மாதிரி ட்ரெஸ்ஸு, ட்ரெஸ்ஸிங்கு, அவங்களுடைய சிகை அமைப்பு, முக அமைப்பு, இது எல்லாத்தையும் அந்த உலக மனுஷனை மாதிரியே அதை ரெடி பண்ணி அப்படியே பார்வைக்கு அப்படியே அந்த ஒரு ராயல்ட்டியை காமிச்சு, அங்கே வேத வசனம் ஒன்றும் இருக்காது. அந்த மியூசிக்குடைய ரிச்னஸ்ஸு இப்படி வந்து இசையினுடைய அதிக சொரிவுகளை கொடுத்து ம மனிதர் அப்படியே மனசை இதம், இசை வந்து இது இருதயத்தை அப்படியே ஆட பண்ணும், இசையை பண்ணும், எல்லாம் பண்ணும். ஆனால் அங்கே வசனத்துக்கு முக்கியம் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் இந்த உலகத்துல மனிதனாக பிறந்து வேதத்தை முக்கியம் உள்ளதாக்கினார், வேத வசனத்தை. அதனாலதான் அப்போஸ்தலர் நடவடிக்கை முழுசு நீங்க வாசிச்சு பாருங்க, தேவனுடைய வசனம் எங்கும் பெருகிற்று, வேத வசனம் பெருகிற்று, வேத வசனம் மேற்கொண்டது, நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தது. வேத வசனத்தை குறித்து இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். அவங்க தைரியமா வசனத்தை பிரசங்கம் பண்ணாங்க, வசனத்தை உறுதி செய்ய முடியாத கர்த்தர் அற்புத அடையாளங்களை செய்தாரு, அவர் தை தைரியமாய் தேவ வசனத்தை அவர்கள் சொன்னார்கள் அப்படின்லாம் எழுதப்பட்டிருக்கும். அதிகமாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டங்களிலே வசனத்திற்கான நேரங்களே ரொம்ப நம்ம குறைச்சிருக்கிறோம். வசனத்தை கேட்க மனிதர்களுக்கும் மனம் இல்லை. அப்படியே வசனத்தை கேட்டாலும் உலகத்துக்கு ஏதுவான ஆசீர்வாதங்களை சார்ந்த வசனங்களாக தான் நமக்கு கேட்க ஒரு மன விருப்பம் ஓடிட்டு இருக்கு. ஆனால் சத்தியத்துக்கு நேராய் வேதத்தினுடைய முக்கியத்துவம் எதற்கு, அந்த சத்தியத்துக்கு நேராய் போகிற அந்த மனநிலைமைகள் மாறி போனது. ஆனால் அதான் இங்க சொல்றார், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும்போது வேதத்தை முக்கியப்படுத்தினார், அதை முக்கியம் உள்ளதாக்கினார். இன்றைக்கும் நமக்கு அதை தான் சொல்லி கொடுத்திருக்கிறார். அதை முக்கியப்படுத்தி அதை மகிமை உள்ளதுமாக்குவார், மகிமை உள்ளதாக்குவார் அப்படின்னு இயேசு அதை தான் செய்தார். வசனத்தை முக்கியம் உள்ளதாக்கி அதை மகிமையும் உள்ளதாக்கி மாற்றினார். அது எவ்வளவு முக்கியமானது.
வேதம் இன்னைக்கும் நம்ம நம்ம வாழ்க்கையில தேவ வசனத்துக்கு எவ்வளோ இடம் கொடுக்குறோம், அதை முக்கியம் உள்ளதாக்குகிறோமா? நம்ம வாழ்க்கையில வேத வசனத்துக்கு நீங்க எவ்வளவு தூரம் அதை, அதாவது நம்ம ஏதோ போட்டிக்காக மட்டும் படிக்கக்கூடாது. இன்றைய காலகட்டத்தில் இன்னொன்று பைபிள் நிறையா படிக்கிறாங்க, அதுவும் சந்தோஷம்தான். ஆனால் வந்து வெறும் போட்டிக்காக படித்ததுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வெறும் போட்டிக்காக அவங்க உங்களுக்கு முதல் பரிசு ரூபாய் பத்தாயிரம் தருகிறோம், சரி பைபிளை படிக்க வைக்கணுன்றதுக்காக ஒரு மோட்டிவேஷனில் வச்சுருக்காங்க. நம்மளால் அப்படி எடுத்து கட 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 கடன்னு அடிச்சுட்டு அதோட போயிடக்கூடாது. அது என்ன சொல்லுகிறது, அந்த பைபிளில் என்ன சொல்ல வர்றாங்க, ஆண்டவர் என்ன பேச விரும்புகிறார், அப்படி அதெல்லாம் நம்ம பார்க்கணும். பைபிளில் வந்து அதை முக்கியப்படுத்துதல் அப்படின்னாலே அதுக்கு ஒரு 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 இதை கொடுக்கணும், நம்ம அதுக்கு ஒரு கணம் கொடுக்கணும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமான்னு சொன்னார். தேவன் அதைத்தான் விரும்புகிறார். இயேசு அதைத்தான் செய்தார். வேதத்தை முக்கியப்படுத்தினார், முக்கியப்படுத்தி அதை மகிமை உள்ளதாக்கினார். ஆகவே நாமும் கூட வேதத்தை முக்கியப்படுத்தி அந்த வசனத்துக்கு நம்ம வாழ்க்கையில இடம் கொடுத்து, அந்த வசனத்தை கேட்டு, அந்த வசனத்தை கவனித்து, அந்த வசனத்தை தியானித்து, அந்த வசனத்தின்படி நடந்து, அந்த வசனத்துல சாட்சியா நம்ம நிற்கும்போது கர்த்தருடைய மகிமை நம்ம வாழ்க்கையில பலமாய் வெளிப்படும். அந்த வேதத்தை முக்கியப்படுத்தும் போதே அது மகிமை உள்ளதாய் மாற ஆரம்பித்து விடும். சிலருக்கு வேத வசனத்தை தான் சொல்றாரு, அவங்க கேட்டவங்க விசுவாசமா கேட்கல. அந்த வசனம் அதை முக்கியப்படுத்தும் போது தான் அது மகிமை உள்ளதாய் மாறும். நீங்க அதை அலட்சியப்படுத்தும் போது தேவ வசனம் அது மகிமை உள்ளதாக செயல்படாமல் போய்விடுகிறது. அநேகருடைய வாழ்க்கையில வழி அருகே விதைக்கப்பட்ட விதையாகத்தான் இன்றைக்கு வேத வசனங்கள் இருக்கிறது. ஆகவே இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவ வசனத்தை முக்கியப்படுத்த கற்றுக்கொள்வோம். அது மகிமை உள்ளதாக மாறும். இயேசு கிறிஸ்து வேதத்தை முக்கியப்படுத்தி அதை மகிமை உள்ளதாக்கினார். நாமும் வேதத்தை முக்கியப்படுத்தும் போது அது மகிமை உள்ளதாக அது நம்முடைய வாழ்க்கையில செயல்படும். நம்ம வாழ்க்கையில தேவ மகிமை வெளிப்படும். தேவ ஆசீர்வாதங்களை நம்ம சுதந்திரித்துக் கொள்ள முடியும்.